ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல் பண்ண போகிறேன்னா சொரக்காய் கூட்டு தாங்க. சிம்பிள் அண்ட் ஈஸி, நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. டக்குன்னு பண்ணி சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபி தாங்க இது. ஒரு சொரக்காய் வாங்கிட்டு வந்தேன். அதை நல்லா கழுவி தோல் சீவி எல்லாம் எடுத்துக்கோங்க. இது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. குக்கரில் தான் நம்ம வேக வச்சு நம்ம தாளிக்க போகிறோம். அதனால் கட்ட கட்டமாக வெட்டி இதுக்கு நான் ரெண்டு கப்பு ர கடலைப்பருப்பு தான் எடுத்திருக்கேன். ஆல்ரெடி நான் அதை ஊற வச்சுட்டேங்க ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி. இது நீங்கள் வேறு உங்களுக்கு என்ன ஆப்ஷனோ, தோரம் பருப்பு, மைசூர் பருப்பு, சிறுவத்தம் பருப்பு எதுலலாம் நீங்கள் போ செஞ்சுக்கலாம். இன்றைக்கி நான் கடலைப்பருப்பில் தான் செஞ்சுருக்கேன். ஒரு கப் கடலைப்பருப்பு, ஒரு முழு சொரக்காய், நாலு பச்சை மிளகா, ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், அரை ஒரு கிளாஸ் தண்ணி, அரை ஸ்பூன் மஞ்சள் எல்லாம் ஒன்றா போட்டு குக்கரை மூடி வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. மூணு விசில் எடுத்தால் போதும், நிறைய வேக வைக்க வேண்டாம். இதுக்கு அரை முறி தேங்காய் வீட்டில் இருந்துச்சு, அதை நான் எடுத்துக்கிட்டேன். நாலு வர மிளகா எடுத்திருக்கேன். இந்த காரமாக இருக்குங்க இந்த மிளகா, அதனால் நாலு போதும். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் எல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சிட்டு வந்துடுங்க. அரை ஸ்பூ அரை கிளாஸ் தண்ணி தேவைப்பட்டுச்சு, அதையும் ஊற்றி ப்ள பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டேன். மூணு விசில் வந்துட்டுங்க. இதுக்கு நான் தாளிக்கிறதுக்கு வெங்காயம் வெட்டி வச்சுக்கலாம், பொடிசாக வெட்டி வச்சுக்கோங்க. மூணு விசில் வந்துட்டு நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா, காய் வெந்துட்டா இல்லையான்னு பாருங்கள். நல்லா வெந்து வந்துட்டு இந்த தண்ணி போதுங்க, எக்ஸ்ட்ரா தண்ணி நமக்கு தேவைப்படாது. கடலைப்பருப்பு பாருங்கள் எவ்வளோ அழகாக நல்லா வெந்து வந்துட்டு. இப்படி வெந்தாலே போதுங்க, நல்லா நம்ம எக்ஸ்ட்ரா வேக வைக்கணும் தேவைப்படாது. அரைச்சி வச்ச அந்த மசாலாவையும் நம்ம இதில் போட்டு கிண்டி கொடுங்க. கிண்டி கொடுத்ததுக்கப்புறம் கரெக்டாக தண்ணி பதம், கலரு, அந்த மிளகாப்பொடியெல்லாம் எக்ஸ்ட்ரா வேண்டாம். நம்ம அரைக்க போட்ட அந்த மிளகாவே போதும். ஒரு ஸ்பூன் உப்பையும் போட்டு நம்ம கிண்டி விட்டு ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இதை அடுத்தால நம்ம தாளிக்க போகிறோம். ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, ரெண்டு வர மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் வெட்டி வச்ச வெங்காயம், கொஞ்சம் பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு நல்லா ப்ரௌனாக வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம அவிச்சு வச்ச காய்கறி, பருப்பு எல்லாம் தூக்கி இதில் மிக்ஸ் பண்ணி ஒரு நல்லா கிண்டி கொடுத்து ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சா போதுங்க. இது நல்ல உங்களுக்கு கூட்டுக்கறி ரெடி ஆகிட்டு. இதுக்கு மேலே கொத்தமல்லி தூவி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா சாப்பாடுக்கு உங்களுக்கு கூட்டுக்கறி ரெடி. இதுக்கு கூட எப்போவுமே ரசம், புளிக்குழம்புலாம் வச்சு சாப்பிடுவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரு பாத்திரத்தில் ஊற்றி கொத்தமல்லி தூவி இறக்கிட்டோம்னா சூப்பரான உங்களுக்கு சொரக்காய் கடலை போட்டு கடலைப்பருப்பு போட்டு கூட்டுக்கறி ரெடி ஆகிட்டு. தட்டில் பரிமாறலாமா? ரெண்டு கரண்டி சூடான சாதத்தில் போட்டு ரெண்டு கரண்டி கூட்டுக்கறியும் வச்சு ஒரு ஸ்பூன் நெய்யும் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு இந்த கூட்டுக்கறி ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எப்படி வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
Thank you, bye bye. என்னோடய சேனலில் பெல் பட்டனை அமுக்குங்க.